Our God's wisdom is sovereign wisdom. அந்த ஆனந்த ஞானம் என்ன செய்யும் தெரியுமா? நீங்கள் இப்பொழுது சிறைச்சாலைக்குள்ளே இருந்தாலும் அவருடைய ஞானம் அற்புதமாக உங்களை வெளியே கொண்டு வரும். நீங்கள் செங்க கெபிக்குள்ளே இருந்தாலும் அவருடைய ஞானம் அற்புதமாக உங்களை விடுதலை செய்யும். நீங்கள் சீறுகிற நெருப்புக்குள்ளே விழுந்து கிடந்தாலும் அதிசயமாக உங்களை வெளியே கொண்டு வரும் என்பது மாத்திரமல்ல, சிங்காசனத்திற்கு அழைத்து செல்லும். அதுவே அவருடைய ஆனந்த ஞானம். தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய அனந்த ஞானம் 500 என்பதிலே 289வது சத்தியம் உறவும் உயர்வும். மிக முக்கியமான வெளிச்சம் இன்றைக்கு நமக்கு உண்டாக போகிறது. ஆமென். அருமையானவர்களே, சாதாரண ஆசீர்வாதத்திற்கு தேவன் ஒருவரையும் கரம் பிடிப்பதில்லை. சாதாரண ப்ரொமோஷனுக்கும் தேவன் ஒருவரையும் கரம் பிடிப்பதில்லை. அப்படி என்றால் என்ன பொருள்? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் கிரகிக்க முடியாத அளவு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் என்ன செய்வீங்க? சதா காலமும் அவருக்கு மகிமையையும் கனத்தையும் துதியையும் செலுத்தி கொண்டே இருப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் உயர்வை யாருமே தடுக்க முடியாது. ஆமென். பைபிளில் யாரே எடுத்துக்கிடுங்க, யாரே ஆதாமை சிருஷ்டித்தார். சாதாரண ஆசீர்வாதமாக சொன்னார், பூமியை ஆண்டு கொள் என்றார். ஆபிரகாமை கரம் பிடித்தார். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்குன்னாருங்க. எத்தனை பேர் இதை யோசிக்கிறீங்க? திக்குவாயனை கரம் பிடித்தார். உன்னை கொண்டு ஒரு தேசத்தையே நான் உருவாக்குவேன் என்று சொன்னார். ஆட்டிடையனை கரம் பிடித்தார். உன்னைய அரசனாக்கி நான் அகமகிழ்வேன் என்று சொன்ன தேவன் உன்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். சீஷர்களை அழைத்தாருங்க, சாதாரண வேலைக்கு அழைச்சாருங்க. உலகத்தை உலுக்கும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் மிகப்பெரிய உயர்வுக்கு நேராக தேவன் உங்களை என்னோடு பயணிக்கும்படியான கிருபையை உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆமென். பாருங்கள், ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை எப்படி தெரியுமா? நான் டிஃபைன் பண்ணுகிறேன். விசுவாசிகளை மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று என்ன தெரியுமா? அவர்களுக்கு முதல் கூட்டம், அவர்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. அவர்களுக்கும் உயர்வுக்கும் அவர்களுக்கும் சந்தோஷத்திற்கும் சம்பந்தமே இருக்காது. எத்தனை பர்சன்ட்? மேபி 90%.
ஓகே, இரண்டாவது ஒரு கூட்டத்தான் இருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன ஒரு உயர்வை பார்ப்பாங்க, ஒரு சின்ன முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். பட் வெகு சிலர், 20 லட்சம் பேரில் 2 பேர் தாங்க தேவன் அவர்களுக்கு வைத்திருந்த கிரகிக்க முடியாத எல்லையை தொட்டு பார்த்தார்கள். எனக்கு வாஞ்ச என்ன தெரியுமா? என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நான் உங்களை கரம் பிடித்து நடத்த ஆவலாக இருக்கிறேன். ஐயா, தேவனுடைய மிக சிறந்ததில் நான் வாழ வேண்டும். I want to live in God's best. எனக்கு கைட் பண்ணுங்க. அப்படி நீங்கள் முழுமையாக கமிட் பண்ணுங்கள் அருமையானவர்களே. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பெரிய செலவெல்லாம் இல்லை. நீ என்ன வந்து பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் எங்கே போய் இருப்பீங்க தெரியுமா? தேவனின் மிக சிறந்ததில் வாழுவீர்கள். அது என்ன தேவனுடைய மிக சிறந்தது? அந்த ஆட்டு இடையனை போல தேசங்களை ஆளுகை செய்வீர்கள். ஆமென். உலகத்தை உலுக்கின சீஷர்களைப் போல உலகமெங்கும் நீங்கள் சுவிசேஷத்தை எடுத்து செல்லுவீர்கள். இயேசு கிறிஸ்து செய்ததை விட பயங்கரமான அதிகமான அற்புதங்களை செய்து தேவனால் கனம் பெறுவீர்கள். ராஜாக்கள் உங்களை தேடி வருவார்கள். அதுதான் அவருடைய டிசைன் அண்ட் டிசைர் அருமையானவர்களே. இதற்காகவே தேவன் அவருடைய குமாரனை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். ஒருவரையும் அவர் சாதாரண ஆசீர்வாதத்திற்கு அவர் அழைப்பதே இல்லை. ரைட்? பாருங்க, நான் சில கைட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். என்னுடைய செய்தியை கேளுங்க, இந்த புஸ்தகங்களை வாசிங்க, காரிஸ் பைபிள் காலேஜில் போய் படிங்க. இப்படி நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது நீங்கள் அதற்கு கீழ்ப்படிவீர்கள் என்றால் தேவனோடு நல்ல உறவுல வந்துடுவீங்க. அந்த தேவனுடைய உறவே உயர்வை தரும். உங்களுடைய உயர்வை தீர்மானிப்பது என்ன தெரியுமா? எந்த அளவு நீங்கள் தேவனோடு உறவில் இருக்கிறீர்களோ அந்த அளவு தேவனால் அன்இமேஜினபிள் சுச்சுவேஷனில் அந்த அளவுக்கு நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. ஆமென். நாம் நம் தகப்பனோடு கொண்டுள்ள உறவின் ஆழமே அவர் நம்மை உயர்த்தும் அளவை தீர்மானிக்கிறது. உங்களுடைய உயர்வை எது தீர்மானிக்கிறது? எந்த அளவு தேவனோடு ஆழமான உறவு வைத்திருக்கிறீர்களோ. எப்படி இப்படி யோசித்து பாருங்க. எந்த மரம் செழித்து ஓங்கு தெரியுமா? கீழே எந்த அளவுக்கு வேர் ஆழமாக இருக்கிறதோ அந்த மரம் செழித்து ஓங்கி உஷ்ண வர்றதை காணாமல் அது தப்பாமல் கனி கொடுக்கும் என்று எழுதியிருக்கிறதே. அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு தேவன் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நாம் செய்தியை கேட்போம். ஹல்லேலூயா. பாருங்க, இதில் ஒரு முக்கியமான ட்ரூத்து, உலகம் தருகிற அந்த உயர்வு வெளிப்புறமானது. நான் சொன்ன பாருங்க, ராஜ பதவி, அப்புறம் என்னது, ஒரு தேசத்தை உருவாக்குறது, உலகமெங்கு போய் சுவிசேஷத்தை செல்றது. இது சக்சஸ்ஃபுல்லாக நடக்க வேண்டுமென்றால் இதெல்லாம் வெளிப்புறமான உயர்வு. தேவன் தருவது அருமையானவர்களே, உள்ள வருகிற மாற்றங்கள். ஆமென். உள்ளம் சார்ந்தது. அப்படி என்றால் என்ன பொருள்? சிம்பிள், ரொம்ப சிம்பிள் பாருங்களேன். எந்த அளவுக்கு பாருங்க, நல்ல ஒரு மரம் இருக்குது, ஒரு மாமரம் எடுத்துக்கொள்ளுங்களேன். வருஷம் வருஷம் நீங்கள் அதை நல்லா கொத்தி எரு போட்டு நல்லா கிரமமாக தண்ணீர் ஊற்றினால் பழம் வெளியே வருது. காரணம் வேறு கீழே இருக்குது. அந்த வேரை நீங்கள் கவனித்துக் கொள்ளுவீர்கள் என்றால், உங்களுடைய இருதயத்தை நீங்கள் காத்து கொள்ளுவீர்கள் என்றால், அதுதாங்க உறவு, அதுதான் உறவு. எல்ஷடாய் தேவன் அருளும் உயர்வு எப்படிப்பட்டது என்றால் பாருங்க, உலகம் தருகிற அந்த ஆசீர்வாதம் வெளிப்புறமானது. ஆனால் தேவன் தருவது நம்முடைய உள்ளம் சார்ந்தது. அது ஆழமானது, அது அதிக மகிமையான கனியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதாக இருக்கிறது. ஓ, ஆழமான உறவு என்பது அருமையானவர்களே, நான் அடிக்கடி சொல்கிறேன் பாருங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் அவரை அறிகிற அருகிலே வளரும் பொழுது நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது உள்ள, ரைட்? உள்ள நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து தேவனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எப்படி ஆதாம் ஏவாளை அனுபவித்தானோ, அதில் என்ன இருக்கு? ஆதாம் ஏவாளை அறிந்தான், அவள் ஆபேலை பெற்றெடுத்தாள். கனிகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எந்த அளவு தேவனோடு அவரை அனுபவிக்கிறீர்கள், அதான் கொஸ்டின். எந்த அளவு தேவனை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்? Oh, thank you master for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. பாருங்க, மோசேயோடு தேவன் முகமுகமாய் பேசினார் என்று இருக்கிறது. அது ஒரு ஆழமான உறவு, ஆழமான உறவு. அதே தேவன் உங்களோடு பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். நான் பேசுகிறதை நீங்கள் கேட்கிறீர்கள், இது தேவன் உங்களோடு பேசுகிறதற்கு சமம். புஸ்தகம் வாசிக்கிறீங்க, இதெல்லாம் தேவன் உங்களோடு பேசுகிறார். இது போக உங்கள் எண்ணத்தில், உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் வசனத்திற்கு ஏற்றபடி வெளிப்பாடு வருது பாருங்க, வெளிப்பாடு வருது பாருங்க. ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? 2-3 முறை அருமையானவர்களே, எனக்காக ட்ரெயின் நின்று இருக்கு, சரிங்களா? ஊழியத்திற்கு போகும்போது, வேறு வேலையாக போகும்போது, ஒரு முறை திருநெல்வேலியில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு இந்த சாட்சியை சொல்லியிருக்கிறேன்.
நாங்கள் வழியில் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம், சரிங்களா? எனக்கு கார் ஓட்டுகிற ஒரு பாஸ்டர், அவர் பதஷ்டப்படுறாரு, அப்படி சந்தில் போகிறார், இப்படி சந்தில் போகிறார். எனக்குள்ள ஆண்டவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ரிலாக்ஸ்டாக இருப்பா, நீ போய் உட்கார்ந்தாதான் ட்ரெயின் புறப்படும் என்று சொல்லுகிறார். இப்படியும் தேவன் பேசி கொண்டிருக்கிறார். இன்னும் நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். வசனத்தின் அடிப்படையிலே தேவன் உங்களுடைய இருதயத்திலே பேசி கொண்டிருக்கிறார். இன்னொரு உதாரணம் சொல்லுகிறேன்னு கேளுங்களேன். உங்கள் அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, சரிங்களா? ஏதோ ஒரு விதத்தில் நெஞ்சு வலி வந்துட்டு, உண்மையாகவே ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டுன்னு வைங்களேன். நீங்கள் தேவனோடு நல்ல உறவில் இருந்தீங்கன்னா வசன ஞாபகம் வரும். என்ன ஞாபகம் வரும்? அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்பட்ட சரீரம் இது. அது தேவனுடைய உறவு, தேவனுடைய பேச்சு, தேவன் உங்களோடு பேசுகிறார். வசனத்தின் அடிப்படையில் எந்த எந்த நல்ல எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வருகிறதோ அவை எல்லாமே தேவன் உங்களுடைய இருதயத்தில் பேசுகிறதாக நீங்கள் தைரியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அருமையானவர்களே, தைரியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொன்ன பாருங்க, போன செய்தியில் சொல்லியிருந்தேன். ஒரு அம்மா கூப்பிட்றாங்க, ஐயா அழுறாங்க, ஐயா எங்கள் வீட்டை எங்கள் பையங்க எல்லாம் விற்றுட்டாங்க ஐயா, எனக்கே தெரியாது ஐயா, இப்போ நான் நாளைக்கு வீடை காலி பண்ணணும், ஏன்டா அழுறாங்க. ஆண்டவர் உள்ளேருந்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? நடக்க முடியாததை நடத்துகிற ஆற்றல் உன் நாவல இருக்கப்பா. நடக்க முடியாததை நடத்துகிறதற்கு தானே தேவனாகிய நான் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறேன். அதைத்தானே என்னுடைய குமாரன் உனக்கு கற்றுக் கொடுத்தார். மலை போல இருந்தாலும் பேசுனா பிரச்சனை தீந்துருன்னு சொன்னார், நீ பேசுனாரு பாருங்க. எத்தனை பேர் புரியுது அருமையானவர்களே? நான் தைரியமாக உடனே விசுவாசம் வந்துட்டு எனக்கு பேசுனேன். அழாதம்மா, ஒரு சொம்பு தண்ணி எடுமா, இந்த தாயாருக்காக இந்த வீட்டை சுதந்திரிக்கிற வல்லமை இந்த தண்ணீருக்குள்ளே இருக்கிறது என்று பேசுகிறேன். ஏன்? அந்த உறவு, அந்த உறவுலே அநேகர் இருந்தாலும் தேவனுடைய சத்தம் உங்களுக்கு தெரிகிறது இல்லை. ஏன்னா வசன செழிப்பு இல்லை. வசன செழிப்பு இருந்தால் என்ன வரும்? என்ன வருது? எனக்கு வந்தது என்ன வந்தது சொல்லட்டுமா? அந்த அம்மா அந்த வீட்டில் 30 வருஷம் இருந்திருக்காங்க. கால் வைத்திருக்கிற தேசத்தையே கொடுக்கிறவர் கால் வைத்த வீட்டை கொடுக்க மாட்டார். ஏம்மா நீ 30 வருஷம் அந்த வீட்டில் வாழ்ந்திருக்காமா? உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா நேற்று பணம் எல்லாத்தையும் எங்கள் பையங்க வாங்கிட்டாங்க ஐயா, நேற்றே கையெழுத்து போட்டாங்க. ஏம்மா ஒன்றும் கவலைப்படாத, நடக்க முடியாததை நடத்துவதற்கு தானே தேவன் என்று ஒருத்தர் உனக்குள்ளே இருக்கார். இதை கவனிக்கிறீங்களா அருமையானவர்கள்? இந்த வார்த்தையை நீங்கள் பஞ்சுவேடு. எதற்கு தேவன் தேவைன்னா நடக்க முடியாதவற்றை நடத்துவதற்கு தான் தேவன் என்று ஒருவர் தேவை. இல்லைன்னா நமக்கு தேவனே தேவை இல்லையே. ஐயா, செங்கடலை ரெண்டாக பிளப்பது நடக்கக்கூடிய காரியம் அல்ல. நடக்க முடியாதவற்றை நடத்துவதற்கு தானே தேவன் அங்கே செயல்பட்டார்.
எத்தனை பேர் புரியுதுங்க? ஹல்லேலூயா. இந்த அளவுக்கு அருமையானவர்களை நான் விசுவாசத்தோடு பேசுவது கிருபை. அதற்கு காரணம் தேவனும் நானும் ஒன்றாக இருக்கிறோம் என்கிற வசனமும் எனக்கு வெளிப்பாடாக வந்துட்டு. நான் பேசினால் கர்த்தர் பேசுவது. அது என்ன எலியா எலிசா மாத்திரம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆக அந்த விதவிட்ட சொல்கிறான், ஏம்மா உன் வீட்டில் இருக்கிற மாவும் குறையாது எண்ணெயும் குறையாது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்கிறார். சொல்கிறது யாரு? நம்மை போல பாடுள்ள எலியா. இதெல்லாம் எனக்கு ரெவலேஷனா எப்போ வருது தெரியுமா? அந்த உறவுல இருக்கிறதுனால. It is possible dearly beloved, it's possible. தேவ உறவுக்குள்ள நீங்கள் வந்து விடுவீர்கள் என்றால் எவ்வளவு பெரிய ராட்சதன் வந்தாலும் ஃபூனி ஊதி தள்ளிடுவீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வரட்டுங்க, ஒரு நாள் வருங்க. நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டீங்கன்னா அப்புறம் நாள் வருது, எந்த பிரச்சனையும் வர்றதே இல்லை. ஏன்? அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைபடாது. அப்புறம் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒன்று உங்களை சேதப்படுத்தாது, உஷ்ணம் வருகிறத காண மாட்டா. அப்படின்னா என்ன பொருள்? உனக்கு விரோதமாக யாராவது சூனியம் பண்ணுறாங்க, அப்படி ஒன்று நடந்ததே உனக்கு தெரியாது. கடன்காரங்க உன்னை பிடித்து கொண்டு காட்டுக்குள்ளே கொண்டு போய் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த நபர்கள் இல்லாமலே போயிடுவாங்க. புரிந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள். நிறைய சாட்சி இருக்குது. அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை ஆழமான உறவிற்கு அழைக்கிறார். அது எல்லாருக்கும் சாத்தியம், எல்லாருக்கும் சாத்தியம். இந்த நான் சொல்லுகிற ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். உண்மையான ரகசியம் என்ன தெரியுமா? உன்னுடைய குறைவுகளின் மத்தியிலும், உன்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவுகள் காணப்படுகிறதின் மத்தியிலும் உன் கர்த்தராகிய தேவன் உன் மேலே உசுரையே வச்சிருக்கிறார்ப்பா. அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. It will never change. Hallelujah. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களை ரட்சித்த தேவன் உங்களை விட்டு விலகிறதில்லை, உங்களை கைவிடுகிறது இல்லை. உங்களை கைவிட்டால் தாவீது, எப்படிங்க தாவீதுக்கு மட்டும் அவர் கைவிடாமல் இருப்பார்? நியாயப்பிரமாண கட்டளைகளின் கீழே வாழ்ந்த அந்த தாவீதுக்கு ஏன் அவன் கைவிடப்படவில்லை தெரியுமா? அவ்வளவு தேவனுக்கு துரோகம் பண்ணுறான், உரியாவுக்கு துரோகம் பண்ணுறான், பாவம் பண்ணுறான். அதைத்தான் நம்ம அங்கே வாசிக்கிறோம். நான் அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? இது ரொம்ப முக்கியமான வசனம் அருமையானவர்களே. இதுவும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப சிம்பிளாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். 55:3, the book of Isaiah chapter 55:3.
தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை என்னோடு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தி இருக்கிறார். தாவீது அநேக கீழ்ப்படிதலிலே குறைவுள்ளவனாக இருந்தாலும் தேவன் அவன் மேலே அன்பாக இருந்தார். அப்போ இது உனக்கு ஒரு வெளிச்சமாக வந்தால் எது என் மேலேயும் அவர் வைத்திருக்கிற அன்பை மாற்றிக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை என்னோடு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தியிருக்கிறார் என்கிற வெளிச்சம். அப்போ இந்த நம்பரை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வரும். என்ன வரும்? இச்சையோடு ஒரு நபரை பார்த்துட்டீங்க, என்ன வரும்? என்ன வரும்? தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. அந்த ஆழமான உறவுல வர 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 அநேக பாவத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஆமாம். ஆனாலும் விழுந்து போன உலகத்திலே நம்முடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது அருமையானவர்களே. ஆனால் பலவிதமான குறைவுகளின் மத்தியிலும் உங்களுடைய ஆவி மனிதன் பாவம் செய்ய முடியாதபடி அதை ஆண்டவர் சீல் பண்ணிட்டார். எபேசியர் 1:13, ஆவியானவர் உங்களுடைய சரீரத்திலே நீங்கள் செய்கிற பாவங்கள் அல்லது உங்களுடைய எண்ணங்களிலே உங்களுடைய ஆத்துமாவிலே நீங்கள் செய்கிற பாவங்கள் ஆவி மனுஷனோடு இணைந்து விடாதபடி அல்லது ஆவி மனுஷனை கரைப்படுத்த விடாதபடி அவருடைய அனந்த ஞானத்தின்படி உங்களை ஆவி மனுஷனை சீல் பண்ணியிருக்காருங்க. அது பழுதில்லாததாக இருக்கிறது. பழுதற்றதாகிய உங்களுடைய ஆவி மனுஷனோடு பழுதற்ற தேவனுடைய ஆவியானவர் கனெக்ட் ஆகி இருக்கிறார். அந்த உறவு ஆழமான உறவு. அது உங்களுடைய பாவங்களினாலே கரைப்படுத்த முடியாத உறவு. அது அவருடைய அனந்த ஞானம் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்கள், ஆழமான உறவின் அடையாளங்கள். இன்னொரு 10 நிமிடங்கள் உங்களோடு நான் பேச போகிறேன். நீங்கள் உங்கள் தகப்பனாகிய தேவனோடு ஆழமான உறவில் இருந்தால் you will have hunger. ஒரு பசி இருக்கும், ஒரு தாகம் இருக்கும். என்ன தாகம்? அவருடைய வார்த்தையின் மேல் தாகமாக இருப்பீங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எரேமியா 15:16, the book of Jeremiah chapter 15 verse 16. உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. ஹல்லேலூயா. நீங்கள் வார்த்தைக்கு என்ன செய்யுங்க? தாகமாக இருப்பீங்க. ஏன்? அது தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு சந்தோஷத்தை தருது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தருது பாருங்க. இது தேவனோடு வைத்திருக்கிற உறவினாலே நீங்கள் கொண்டு இருக்கிற ஒரு ஆசீர்வாதம் அருமையானவர்களே. அதன் பிறகு அந்த வசனம் உங்களுக்கு வழிகாட்டும். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் பாருங்க, அவருடைய வார்த்தை பாதைக்கு தீபமும் வழிகளுக்கெல்லாம் வெளிச்சமாக இருக்குது. பாதைக்கு தீபம்னா என்ன? நான் பல உதாரணங்கள் உங்கள்கிட்ட சொல்ல பாருங்களேன்.
தொலைபேசியில் அழைக்கிறாங்க, ஐயா ஐசியூவில் இருக்கிறோம், என்னம்மா பிரச்சனை? இன்னும் ஒரு 1 ஹவரில் ஆப்ரேஷன், எலும்பு உடஞ்சிட்டு ஆக்சிடெண்ட்டு, பைக்கு ஆக்சிடெண்ட்டு, தலையில் கை வைமா. வழிகாட்டுகிற வார்த்தை எப்படி வழிகாட்டுது? இயேசு சொன்னார் அல்லவா, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைக்கும் பொழுது சுகமாவார்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற வல்லமை அப்படியே பாய்ந்து போவோம். உடனே அந்த வெளிச்சம் வருது. என்ன வெளிச்சம் வருது? தலையில் கை வைமா, இயேசுவின் நாமத்தினால எலும்புகளெல்லாம் ஒட்டி கொள்ளுகிறது, காயங்கள் ஆறுகின்றன, bleeding stop in the name of Jesus, operation is cancelled. Doctor வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாருங்க. ஏன்? வழிகாட்டுகிற வார்த்தை. அந்த வார்த்தை என்ன சொல்லுச்சு? எனக்கு என் இருதயத்தில் அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ரெண்டாவது என்ன சொல்லுது? நீ பேசுனா போதும். மூன்றாவது என்ன சொல்லுது? தாயாரை பையன் மேலே கை வைக்க சொல்லு. இதெல்லாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிற வெளிப்பாடுகள். அதற்கு காரணம் தேவனோடு உள்ள உறவு. அருமையானவர்களே, ஆமென். மூன்றாவது, நீங்கள் ஆழமான உறவில் இருக்கிறீர்களா இல்லையா என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், நீங்கள் ஒரு காரியத்துக்காக போகிறீங்க, இருதயத்தில் தேவனை நினைத்து கொண்டே இருப்பீர்கள். வழிகளிலெல்லாம் அவரை நினைக்கிறீர்களா? அப்பப்போ தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறீங்களா? ஒரு நல்ல காரியம் நடந்துட்டு, நீங்கள் ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, நல்ல சீட்டு கிடச்சிட்டு, நைட்டில் தூங்குறதுக்கு என்னது லோயர் பர்த்து கிடச்சிட்டு ஸ்தோத்திரம் சொல்கிறீங்களா? Thank you Jesus. ஆமென். You shall be keeping on thanking the Lord. வழிகளிலெல்லாம் அவருக்கு நன்றி சொல்கிறீங்க. ஆமென். சிம்பிளாக சொல்லிட்டாருங்க, எப்போ நீ என்னை நினச்சிட்டாலே போதும், வழிகளிலெல்லாம் என்னை நினைத்து கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு பாதையெல்லாம் செவ்வையாக இருக்கும். ஆமென். அப்படியே என்ன அர்த்தம்? நீ தொட்டதெல்லாம் தொடங்கும். ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. Oh what a loving daddy. ஆமென். ஹல்லேலூயா. பாருங்கள், வேதத்தில் தேவனோடு நெருங்கி ஜீவித்த இரண்டு நபர்களை குறித்து இரண்டு வசனங்கள் நான் வாசிக்க போகிறேன். முதலாவது the book of Exodus chapter 33 verse 11. ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசையோடே முகமுகமாய் பேசினார். எத்தனை பேர் புரியுதுங்க? ஃப்ரெண்ட் ஆயிட்டான், முகமுகமாய் பேசினார். இன்னொரு ஃப்ரெண்டு யாரு? ஆபிரகாம். தேவன் ஆபிரகாமுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட வெட்கப்படலையா? அந்த அளவுக்கு உறவுங்க, அந்த அளவுக்கு உறவு. ஆமாம்.
அவன் யாரு? கொலை செய்தவன். அவன் யாரு? மாமனாரை நம்பி வாழ்ந்தவன். அவன் யாரு? 420 கேஸில் தேடப்பட்டவன். அவன் யாரு? Totally failure case. கடைசியில் ஆடு மேய்ச்சி மாமனாருடைய சப்போர்ட்டில் வாழ்ந்தவங்க. அவனை எடுத்துக்கொண்டு ஒரு தேசத்தையே உருவாக்கின தேவன் உனக்கு மிகப்பெரிய திட்டங்களை வைத்து கொண்டுதான், மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை உனக்கு வைத்திருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் அருமையானவர்களே. ஆமாம், இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுங்க. அவருடைய வார்த்தையை கேட்க நான் சீரியஸாக இருப்பேன். சரியான கண்ணாடியை போட்டு கேட்கணும். பழைய உடன்படிக்கை கண்ணாடியை கலத்திட்டு புதிய உடன்படிக்கை கண்ணாடியை போடணும். என்னுடைய வியூவர்ஸை நிறைய பேர் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. Okay, amen, thank you Lord, what a loving daddy. பாருங்கள், இதே போல் இன்னொரு ஆட்டிடையன், அதை குறித்து நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 14வது வசனம். The book of 1 Samuel chapter 13 verse 14. இப்போதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒருவனை தமக்கு தேடிட்டாருப்பா. எப்போ ஆண்டவர் ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டாரு. யார் அது? தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். ஆமென். அப்படின்னு என்ன அர்த்தம்? தாவீது, நீங்கள் பாருங்க, ஹவுஸ் ஆஃப் டேவிட் என்று ஒரு நல்ல படம் வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா எடுத்திருக்கு. அவன் சிறு வயதில் எப்படி தேவனை என்ஜாய் பண்ணான், தேவனோடு எப்படி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தான், ஆடு மேய்க்கும் பொழுதும் அவனுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்து எப்படி தேவனை பாடி அவனோடு சஞ்சரித்தான் என்கிற அந்த ட்ரூத்தை நீங்கள் அறிய வேண்டும் அருமையானவர்களே. ஆடுகளின் பின்னாக போய் கொண்டிருந்தவனை தூக்கி ஏன் அரண்மனையில் சிங்காசனத்தில் வீட்டிற்க வைத்தார் என்றால், தாவீது ஆழமான உறவிலே வாழ்ந்தான். அப்போ அந்த தாவீதுக்கே அது சாத்தியமானால், நல்லா நீங்கள் கவனிக்கணும், ரைட்? எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவன். இன்றைக்கு நீ எப்படி இருக்கிறா? அந்த தாவீதுக்கு இந்த வேத புஸ்தகம் இல்லைங்க, யூடியூப் சேனல் இல்லை. தேவனை பற்றி அறிந்து கொள்ளுவதற்கு நல்ல செய்திகள் அடங்கிய யூடியூப் சேனல் அவனுக்கு இல்லை, வேத புஸ்தகம் இல்லை. அப்பொழுதே அந்த ஆட்டிடையன் தேவனோடு வாழ்ந்தான் பாருங்க. அந்த மேலான வாழ்க்கைக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். அது பெரிய குதிரை கொம்புல, it is feasible, அது சாத்தியம் அருமையானவர்களே. நீங்கள் செய்ய வேண்டியது, நான் உங்களுக்கு சில காரியங்களை சொல்லட்டுமா? தேவனோடு நல்ல உறவுல வர்றதுக்கு அதிகாலை நேரம் ரொம்ப நல்ல நேரம். ஏன்னா மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்களா? அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஜெபம் செய்து விட்டு, ஆண்டவரை என்னோடு பேசுங்க, Lord I am here to have fellowship with you, உம்மோடு நான் நெருங்கி ஜீவிக்க விரும்புகிறேன் ஆண்டவரே, என்னோடு பேசுங்க என்று சொல்லி ஒரு அரை மணி நேரம் செய்தி, வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற ஒரு அரை மணி நேர செய்தியை பொறுமையாக கேளுங்கங்க. ஒரு 10 நாட்களுக்குள்ளாக நீங்கள் என்ன வந்துடுவீங்க தெரியுமா? ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்க வந்துடுவீங்க. எனக்கா இத்தனை கிருபை, என் மேலா நீங்கள் இவ்வளவு பாசமாக இருக்கிறீங்க. ஏனென்றால் சத்தியத்தை தெளிவாகவும் அபிஷேகத்தோடும் அனுபவத்தோடும் பேசக்கூடிய கிருபையை தேவன் எனக்கு தந்திருக்கிறார். பாருங்க, நான் நல்லவன் என்பதனால் அல்ல, நான் என்ன செய்கிறேன், அவரை அதிகமாக நேசிக்கிறேன், அவருடைய வார்த்தையை நான் நேசிக்கிறேன், அவருடைய வார்த்தையோடு கூட நிறைய நேரத்தை செலவழிக்கிறேன். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம், 5 மணி நேரம், சில நேரம் 8 மணி நேரம் செலவழிக்கிறேன். உங்களாலே ஒருவேளை முடியாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் காலையிலே ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். உங்களுக்கு சமயம் இருக்குமானால் நீங்கள் தினமும் 4 செய்தி கேட்கணும். சமயம் இல்லாதவர்கள் 2 செய்தி கேட்கணும். அதில் எல்லாருக்கும் ஒரே ஒரு நிபந்தனை, காலையில் எழுந்த உடனே ஒரு செய்தியை கேட்டுருங்க. இன்னும் நீங்கள் என்னுடைய செய்தியை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பேரையும் ஊரையும் டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில். 500 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள 500 செய்தியை உங்களுக்கு இலவசமாக நான் அனுப்புகிறேன். காலையில் எழுந்த உடனே கேட்டுருங்க. 10 நாட்களுக்குள்ளாக பெரிய மாற்றத்தை பார்ப்பீர்கள். அப்படியே நீங்கள் தொடர்ந்து ஒரு 50 செய்தி வந்து விடுவீர்கள் என்றால் தேவனோடு நல்ல உறவில் வந்துடுவீங்க. அது என்ன செய்யும் தெரியுமா? உங்களுக்கே நிறைய ரெவலேஷன் வர ஆரம்பிச்சிடும். கரெக்டாக ஆவியானவர் நடத்துவார். அருமையானவர்களே, சாதாரண வாழ்க்கை வாழும்படியாக தேவன் உங்களை என்னோடு அழைக்கவில்லை. பட் எதற்காக அழைத்திருக்கிறார்? உலகத்தை ஆசீர்வதித்து உலுக்கும்படியாக தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். Lord, for ever and ever, oh I offer you praise, honour and oh glory unto you. Amen.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.